வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா இருக்கார்ல, இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? தேசிய மாநாடு கட்சியை சேர்ந்தவர். இந்திய கூட்டணியில் ஒன் ஆஃப் the parties தான் தேசிய மாநாடு கட்சி. அதனுடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டரை வெகுவாக பாராட்டி தள்ளியிருக்காருங்க. ஓய்வறியாமல் பிரதமர் மோடி உழைக்கிறார். அதுவும் குறிப்பா ஜம்மு காஷ்மீருடைய டிரான்ஸ்போர்ட் மற்றும் கனெக்டிவிட்டியை வந்து மேம்படுத்த ஓய்வறியாமல் உழைக்கிறார் நரேந்திர மோடி அப்படின்னு பாராட்டியிருக்காரு ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா. அதுக்கு சில உதாரணங்களும் கொடுத்திருக்காரு. சமீபத்தில் prime minister Jammu rail division அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய டிவிஷனை வந்து தொடங்கி வச்சாரு. உமர் அப்துல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரெயின் மூலமாக ஜம்மு காஷ்மீரை மற்ற மாநிலங்களோடு இணைக்கிறார் பிரைம் மினிஸ்டர். அதுக்காக தான் ஜம்மு ரயில் டிவிஷனை வந்து உருவாக்கியிருக்காரு. ஜம்மு காஷ்மீர் மக்கள் சார்பாக பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் மோடிக்கு. அடுத்து ரோடு மூலமாக பார்த்தீங்கன்னா டெல்லி அம்ரிட்சர் கத்ரா எக்ஸ்பிரஸ் வேவை தொடங்குறாரு prime minister. Four lane Jammu to Srinagar ஹைவேவை அதற்கான பணிகள் வந்து வேகமாக நடந்துக்கிருக்கு. அடுத்து ஜம்மு காஷ்மீரையும் லடாக்கையும் டன்னல் மூலமாக, சுரங்கம் மூலமாக பிரைம் மினிஸ்டர் ஜாயின் பண்றாரு. விமான நிலையம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா விமான நிலையத்தை எக்ஸ்பேண்ட் பண்றாரு, விரிவாக்கம் செய்கிறாரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உமர் அப்துல்லா பாராட்டியிருக்காரு நரேந்திர மோடி அவர்களை. உண்மைதானே? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இந்தியாவோடு தொடர்புலே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா கனெக்டிவிட்டியே இருக்காது, சாலை வசதிகளே இருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தான் வடகிழக்கு மாநிலங்களில் தரமான சாலைகள் வந்து போடப்படுது. இந்தியாவோடு கனெக்டிவிட்டி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாம். ஏர்போர்ட்டும் அப்படிதான். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இருந்த விமான நிலையங்களை விட இப்போ டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக உயர்ந்திருக்கு விமான நிலையங்களுடைய எண்ணிக்கை. அதனால டிரான்ஸ்போர்ட் மற்றும் கனெக்டிவிட்டியை வந்து மேம்படுத்துறதுல பிரைம் மினிஸ்டரை அடிச்சுக்க முடியாது. வாஜ்பாயும் அப்படிதான். அவர் தானே தங்க நாற்கர சாலை வந்து போட்டது. குரு மாதிரியே சிஷியனும் அதே ரூட்ல அதை விட வேகமாக பயணம் செஞ்சுக்கிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்துக்கான பின்னணி என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்துல மின்சாரம் தாக்கி அவசர சிகிச்சைக்காக பாண்டித்துரை அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அட்மிட் பண்றதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா மருத்துவர் இல்லாததால் முதலுதவி கூட கிடைக்காமல் உயிரிழந்ததாக செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இந்த செய்தி பேரதிர்ச்சியை வந்து கொடுக்குது. தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு பாத்தீங்களா, ஆர்டிஐ, அதன் மூலமாக ஒரு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு மருத்துவர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாம இருக்கு. ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு டாக்டர்ஸுக்கு வேகன்சி வந்து இருக்கு. தமிழக சுகாதாரத்துறையில் வாரம் ஒரு உயிரை பறி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை கவனிப்பதை விட சுகாதாரத்துறையில் அப்படி என்ன முக்கியமான வேலை செஞ்சுக்கிருக்காரு மினிஸ்டரு? உயிர்கள் பலியான பிறகு இந்த கடைசி லைன் ரொம்ப வைரலா வந்து ஷேர் ஆகுது. அண்ணாமலையுடைய கேள்வி, உயிர்கள் பலியான பிறகு நீங்கள் ஆடும் நிவாரண உதவி நாடகம் உயிரை மீட்டு கொண்டு வருமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. இறந்து போனதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த நிவாரண பணத்தை வச்சு போன உயிரை திரும்பி கொண்டு வர முடியுமா? அதனால சுகாதாரத்துறையை வந்து ஸ்ட்ராங் படுத்துங்க. மருத்துவர் இடங்கள் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு, அதை உடனடியாக நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய அறிக்கை இப்போ சமூக வலைதளத்தில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினத்தந்தி வெளியிட்ட திடுக்கிடும் ரிப்போர்ட் அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன ரிப்போர்ட்டு? தினத்தந்தியுடைய ஃப்ரண்ட் பேஜில் தலைப்பு செய்தி என்ன வெளிவந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டரை லட்சம் குழந்தைகள் மட்டும்தான் பிறந்திருக்கு. கடந்த ஆறு வருடத்துல குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் வந்து இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய அளவுல சரிவடைஞ்சிருக்கு. பதினோரு பர்சன்டேஜ் வரைக்கும் சரிவடைஞ்சிருக்கு. குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் சரிவடைஞ்சிருக்கு தமிழகத்துல. கடந்த ஆறு வருடத்துல பதினோரு பர்சன்டேஜ் டிராப் ஆயிருக்கு அப்படின்னு தினத்தந்தி வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது மாதிரி குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் குறைவதற்கான முக்கிய காரணம் என்ன? பொதுவான காரணம் என்ன அப்படின்னா, ஆல்கஹால், மதுவுக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகுது. அந்த மது பழக்கத்துக்கு அவன் ஒரு கட்டத்தில் அடிமை ஆயிடுறான். அதனால குழந்தைகள் பிறப்பு விகிதம் மிகப்பெரிய அளவில் டிராப் ஆகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ மதுவுக்கு அடிமையாகக்கூடிய அந்த நிலைமையிலிருந்து இளைஞர்கள் மீண்டு வரணும், வெளியில வரணும். அப்போ மதுபான கடைகளே இல்லாத ஒரு சூழலை நோக்கி கவர்மெண்ட் நகர்த்தணும். இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது மதுபான கடைகளை, அரசாங்கமே நடத்தக்கூடிய மதுபான கடைகளை படிப்படியாக குறைச்சு ஜீரோ நிலைமைக்கு கொண்டு வாங்க, அதான் ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கு அதுதான் அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள், எதிர்கட்சிகள்லாம் தமிழக அரசாங்கத்தை பார்த்து ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. மது இல்லா தமிழகத்தை உருவாக்குங்க, அதற்கான முயற்சிகளை அட்லீஸ்ட் இப்பயாவது தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.